5 நாட்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் விடுறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்துல கனமழை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. எல்லாருமே நீங்க லைக் பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கும் எந்த நேரத்தில் மழை வரப்போகுதுன்னா, இரவு நேரத்தில் தொடர் கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மதிய நேரத்துலலாம் வந்து ஒரு கனமழை வெளுத்து வாங்காதா அப்படின்னு சொல்லிட்டு. பகல் நேரங்களில் மழை கிடையாது. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் பகலில் எங்கேயுமே நமக்கு மழை இல்லை. மாலை நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை பெய்ய தொடங்கி இரவு நேரங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். கனமழைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் எங்கள் ஊர்லலாம் ஒன்றும் பெருசாக மழை வந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எந்தெந்த மாவட்டத்திற்கு கனமழை வரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்க ஊர்ல மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் எந்த ஊர்ல மட்டும் மழை வரும், எங்கெல்லாம் மழை வராது அப்படிங்கிற தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கனமழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த 4 மாவட்டங்கள்ல மட்டும்தான் கனமழையினுடைய தீவிரத்தை அதிக அளவுல பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 4 நாட்களுக்கு மழை விட போறதே கிடையாது. செங்கல்பட்டு, பெருங்களத்தூர், தாம்பரம், வண்டலூர் பகுதிகள், அதுக்கப்புறமா நம்ம சென்னை, வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், காஞ்சிபுரத்துல ஸ்ரீபெரும்புதூர், அதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டங்கள், பல பகுதிகள். நம்ம இடம் சொல்லணும் அப்படின்னா எல்லா இடமும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அனைத்து பகுதிகளையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஏன்னா மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் மழை பொழிவு. நம்ம சொல்லணும் அப்படின்னா சென்னையில் இருக்கிற எல்லா பகுதியும் நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே போல திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டிலும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்கும். எப்பங்க மழை வரும்னா இரவுல தான் மழை வரும். நிறைய பேர் பகல்லே வந்துட்டு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்க டெய்லி மழைன்னு சொல்றீங்க, சென்னையில மழையவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் இரவு நேரங்கள்ல அப்புறம் கமெண்ட்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அதே வந்து நீங்க எடிட் பண்ணி மறுபடியும் ஆமா ப்ரோ எங்களுக்கு சம மழை வந்துகிட்டு இருக்கு சென்னையில அப்படின்னு நீங்க மாத்திருக்கீங்க. அதுதான், கொஞ்சம் பொறுமையா இருங்க. மழை வாய்ப்புகள் நமக்கு நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். ஏன்னா எல்லா நேரமும் நமக்கு மாலை நேரங்கள்லேயே தான் நமக்கு மழை வரும் அப்படிலாம் கிடையாது. இரவிலும் மழை வரும். சில இடங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலையும் கண்டிப்பா நம்ம மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். அதனால நீங்க குறித்து கொள்ளுங்க, இந்த 4 மாவட்டங்கள் 100% மழை உறுதி, எந்த மாற்றமும் கிடையாது இந்த 4 மாவட்டங்கள்ல. அடுத்தபடியா ஒரு மிதமான மழை, ஏதோ ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 15 நிமிடம் ஒரு லேசான மழை, ஒரு மிதமான மழை பொழிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டத்துல பகுதியாக, தயவு செஞ்சு மாவட்டம் முழுவதும் எதிர்பார்த்துடாதீங்க. நம்ம மாவட்டம் முழுவதும் மழை பெய்யும் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான். மாவட்டத்துல சில இடங்கள்ல மட்டும் மழை கிடைக்கும் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மற்றும் சேலம் மாவட்டத்துல தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக மாவட்டத்துல ஏதேனும் சில இடங்கள்ல லேசானதிலிருந்து மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ எங்க கனமழை வரும், எங்க மிதமான மழை வருங்கிறத மிக தெளிவா சொல்லியாச்சு. இதற்கு மேல இன்னும் தெளிவா நம்ம சொல்ல முடியாது. அடுத்ததா நம்ம தென் மற்றும் டெல்டா மாவட்டத்துக்கு வந்துடலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதே போல இந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடெல்லாம் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். அதை தொடர்ந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். அப்ப இங்கெல்லாம் மழையே வராதா அப்படின்னா ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு லேசான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம், அல்லது ஒரு மிதமான மழை பெய்யும். மற்றபடி அனைத்து இடங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். எப்போங்க தமிழ்நாடு முழுவதுமாக எங்களுக்கு வந்து கனமழை வந்து தீவிரமாகும் நிறைய பேர் கேட்டு வரீங்க. இன்னும் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு தேதிகள் வந்து அறிவிக்கப்படும், எந்த நாள்ல தமிழ்நாடு முழுவதும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதாச்சும் சில இடங்கள் அந்த மலை பகுதிகளை மட்டும் சற்று கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல வரக்கூடிய நாட்களும் தென்மேற்கு பருவமழைங்கிறது தீவிரம் அடையும். அடுத்ததாக கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக போகுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படின்னா கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல 40லேருந்து 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாக பதிவாகும். பருவமழையும் அந்த அளவிற்கு நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அந்த மாநிலங்கள்ல. கேரளாவில் வந்து 20லேருந்து 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உறுதியாக நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெட் அலர்ட்டும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த கர்நாடகா மாநிலங்கள் அப்புறம் மகாராஷ்டிரா மாநிலங்கள்லாம் உறுதியாக ரெட் அலர்ட்லாம் காத்திருக்கு. வரும் நாட்களிலும் பருவமழையும் நமக்கு ரொம்ப தீவிரமாகும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.